அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய இதோ ஓர் இதயம் கதையின் தொடர்ச்சி. திறமைமிக்க வைத்தியன் மரத்தடியில் கூட தன் தொழிலை தொடங்க முடியும். கூட்டு முயற்சியால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. இந்த இரண்டு உண்மைகளையும் சண்முகம் விரைவில் உணர்ந்து கொண்டான். சேக்தாவுத்தின் நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலம் மிகவும் பெரிய அளவில் இருந்தது. ஓட்டு கட்டிடமாக ஒரு சிறு மருத்துவமனையை கட்ட நிலத்தின் நடுவே அஸ்திவாரம் எழுப்பினார்கள். சண்முகத்திடம் சிகிச்சை பெற்று குணமான பலரில் ஒரு சிலர் கட்டிடத் தொழிலாளிகளும் இருந்தனர். அவரவர் ஓய்வு நாளில் தங்களது உழைப்பை பொது மருத்துவமனை கட்ட இனாமாக வழங்க முன் வந்தனர். சிலர் கற்கள் தந்து உதவினர். சில அன்பர்கள் ஓடுகள் கொடுத்தனர். இப்படி பலரது உழைப்பு, அன்பளிப்பு இவற்றினால் மருத்துவமனை கட்டிடம் மெல்ல உருவாகி கொண்டிருந்தது. பணபலம் அதிகம் இல்லாததால் வேலை முடிவடைய பல மாதங்கள் பிடிக்கும் என்பதை உணர்ந்த சண்முகம் சோம்பேறியாக பொழுதை வீணடிக்க விரும்பவில்லை. நிலத்தில் ஒரு மூலையில் ஒரு சிறு கூரை கொட்டகையை போட்டுக்கொண்டு தொழிலை சடுதியாக தொடங்கிவிட்டான். பவளாம்பிகை மருத்துவமனையிலிருந்து அவனுடன் வெளியேறிய டாக்டர் வைத்தியநாதனும் நர்ஸ் நவநீதமும் அவனுடன் வந்து சேர்ந்து கொண்டனர். அவர்களுக்கு அங்கே அதிக ஊதியம் கிடைக்க வாய்ப்பு இல்லை என்றாலும் கிராம மக்களுக்கு சேவை செய்வதை பாக்கியமாக கருதி ஒத்துழைத்தனர். முன்போல் அந்த மூவர் கொண்ட சிகிச்சை குழாம் கூரை கட்டிடத்தில் கல்பாவிய தரையில் கள்ளிப்பெட்டிகளை உடைத்து அமைத்த மேஜை நாற்காலிகளை பயன்படுத்தி கொண்டு சிக்கன முறையில் திறமையான சிகிச்சையை மக்களுக்கு அளிக்கத் தொடங்கினர். பவளாம்பிகை மருத்துவமனைக்கு வந்த புதிய வைத்தியர்கள் இருவரும் இளைஞர்கள். வாழ்க்கையில் பற்றி ஏராளமான நம்பிக்கை கொண்டிருந்தவர்கள். கிராமத்திற்கு போ, கிராம மக்களுக்கு சேவை செய் என்று கல்லூரி விழாக்களில் வைத்திய மாணவர்களுக்கு விழா தலைவர்கள் உற்சாகமாக பேசிவிட்டு போவதை கேட்டு மருத்துவமனை நிர்வாகக் குழு கொடுத்திருந்த விளம்பரத்தை பார்த்துவிட்டு ஆசையுடன் புறப்பட்டு வந்திருந்தனர். வந்த ஒரே மாதத்தில் கிராமவாசம் அவர்களுக்கு அலுத்து சலித்து போயிற்று. சினிமா பார்க்க வேண்டுமானால் அடுத்த கிராமத்துக்கு ஓட வேண்டுமாமே, டென்ட் கொட்டையாம், பழைய டப்பா படங்கள் தான் வருமாம், கருமம், வேற டிராமா, கச்சேரி, நடனம் ம்ஹும் ஒன்றும் கிடையாதா? வீட்டு சுவரையே பார்த்து கொண்டு நாள் முழுவதும் உட்கார்ந்திருக்கணுமா? புதிதாக வந்த பெரிய டாக்டரின் மனைவி முணுமுணுத்தாள். குழந்தைகளின் படிப்பு கெட்டுவிடும் என்று தளப்பட அடித்துக்கொண்டேன். இவர் கேட்கவில்லை. புலம்பினாள் உதவி வைத்தியரின் மனைவி. எக்ஸ்ரே பகுதியை கவனிக்கவும் இரத்த பரிசோதனை சாலை வேலைகளை மேற்கொள்ளவும் வந்தவர்கள் மனமாகாத இளைஞர்கள். வாய்க்கு சுவையாக சாப்பிட நல்ல ஹோட்டல் இல்லையே என்று சலிப்பு அவர்களுக்கு. சனிக்கிழமை மாலையே படம் பார்க்கவும் ஹோட்டலில் சாப்பிடவும் திருச்சி நகருக்கு பஸ்ஸில் கிளம்பி விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் அவசர கேஸ்கள் வந்துவிட்டால் வைத்தியர்கள் அவர்களது உதவி இல்லாது திண்டாடி போவார். இந்நிலையில் பவளாம்பிகை மருத்துவமனைக்கு வந்த புதிய வைத்தியர்களுக்கு முதலில் இருந்த கொஞ்ச நஞ்சமஞ்ச உற்சாகமும் விரைவில் அடங்கி போயிற்று.
அரபு நாடுகளுக்கு சென்று அள்ளி கொட்டுவதை விட்டுவிட்டு பட்டிக்காட்டில் வந்து பாடுபட்டு ஓடாக தேய்வானேன் என்று அவரவர் மனைவிமார்கள் வெறு வேப்பலை அடிக்கத் தொடங்கினர். வந்த மறு மாதமே புதிய வைத்தியர்கள் இருவரும் தமக்கு அந்த ஊர் ஒத்துக்கொள்ளவில்லை என்று உரிய கால அறிக்கையுடன் கிளம்பிவிட்டனர். போகிறவர்கள் சும்மா போய்விடவில்லை. தாராவின் முயற்சியால் வந்து வேலையேற்ற புதிய வைத்தியர்களிடம் தங்களது கிராம அனுபவங்களை பற்றி கயிறு திரித்து விட்டு போனார்கள். கிராமத்திற்கு வந்து திறமையுள்ள வைத்தியன் தன் வாழ்க்கையை பாழாக்கிக் கொள்வது முட்டாள்தனமாகும். கிராமத்து டாக்டர் என்றால் புதை மண்ணுக்குள் காலை விட்டு கொண்டவன் கதிதான், மறக்காதீங்க. அடுத்தபடியாக வந்த இருவரும் சேவை மனப்பான்மையுடன் அங்கு வந்து விடவில்லை. பட்டணத்தில் தக்க இடத்தில் வேலை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்தனர். நல்ல வேலை கிடைக்கும் வரை அந்த இடைவேளையில் பவளமேட்டில் கொஞ்ச காலம் இருந்து பார்ப்போமே என்ற அசட்டை போக்குடன் வந்தவர்கள்தான். அவர்களாலும் அங்கே வேரூன்றி கொண்டு நீடித்து வாழ இயலவில்லை. ஆறு மாதத்திற்குள் மூன்று ஜோடி வைத்தியர்கள் வந்து போய்விட்டனர். எக்ஸ்ரே பகுதிக்கும் சோதனை சாலைக்கும் அந்த குறைந்த சம்பளத்திற்கும் யாரும் வர மறுத்தனர். அந்த பகுதிகளை வேறு வழியின்றி மூடி வைக்க வேண்டி வந்தது. முடிவில் தாரா மிகவும் பாடுபட்டு தானே நேரில் சென்னைக்கு சென்று நண்பர் ஒருவர் சிபாரிசின் மூலம் ஒரு இளம் வைத்தியரை தேர்ந்தெடுத்து அழைத்து வந்தாள். முதலில் அவனுக்கு தங்கள் ஊரில் உள்ள அந்த பெரிய மருத்துவமனையை சுற்றி காட்டி பிரமிப்பு உண்டாக்க விரும்பினாள். வயதில் அவளை விட அவன் மிகவும் சின்னவன். வெள்ளை கோட்டு மேல் மாலையாக சோதனை குழாய் போட்டுக்கொண்டு கைகளை முதுகுக்கு பின்னால் இணைத்தபடி மிடுக்காக அவளுடன் மருத்துவமனையின் ஒவ்வொரு பாகத்தையும் பார்வையிட்டான். உதவிக்கு வேறு வைத்தியர் இல்லை. பரிசோதனை சாலை கிடையாது. குழாய்களில் தண்ணீர் சரிவர வருவதில்லை. மின்விசை கோளாறுகள் உண்டாம். இது என்ன ஆஸ்பத்திரியா ஆண்டி மடமா? படித்துவிட்ட கர்வம். இந்த பொடிப்பயல் தூக்கி எறிந்து பேசுகிறானே. தாராவுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஆனாலும் அவள் பொறுமையுடன் புன்னகைத்தபடி அவனுக்கு எல்லா பகுதிகளையும் சுற்றி காண்பித்தாள். சமீபத்தில் அவள்தான் மருத்துவமனை நிர்வாகக் குழுவின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள். நல்ல வைத்தியர்களை தேடி அங்கே அமர்த்தும் பொறுப்பு அவளுடையதாகிவிட்டது. என்ன செய்வாள்? அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமானால் உதவி டாக்டர், நர்ஸ், பரிசோதனை சாலையின் உதவிகள், எக்ஸ்ரே பகுதியில் உதவி இத்தியாதி தேவை. அரிவாள் மனையிலே நான் அறுவை செய்வேன்னு நீங்கள் எதிர்பார்த்தால் அதுக்கு வேற ஆளை பாருங்கள் கடுமையாக கூறிவிட்டு அந்த குட்டி வைத்தியன் தான் ஓட்டி வந்த காரில் ஏறிக்கொண்டு விரைந்து போய்விட்டான். பவளாம்பிகை மருத்துவமனையில் வைத்தியர்கள் நீடித்து தங்குவதில்லையாமே. அங்கே சிகிச்சைக்கு போனால் சீராகி திரும்ப வர முடியுமா? விரைவில் நாலா பக்கமும் கதைகள் பரவத் தொடங்கின. நோயாளிகள் வருவதும் குறைந்து போயிற்று. இந்நிலையில் மருத்துவமனை எப்படி இயங்கும்? வேறு வகையின்றி இரண்டரை ஆண்டு காலத்திற்கு முன் அமோகமான திறப்பு விழா கொண்டாடத் தொடங்கிய மருத்துவமனையை நிர்வாகக் குழு தற்காலிகமாக மூட வேண்டி வந்துவிட்டது. கூரை கட்டிடம் ஆனாலும் புதிதாக உருவாக்கி செயல்பட்ட மருத்துவமனையில் மக்களின் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகி வழியத் தொடங்கியது.
எத்தனையோ இடங்கள் வசதிகள் இல்லாத பயங்கர நிலை. ஆனாலும் அந்த மூவரும் தங்கள் திறமை அனைத்தும் கொடுத்து மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளித்து பெரிதும் உதவினர். புதிய மருத்துவமனையின் புகழ் வேகமாக பரவியது. தொடக்கத்திலிருந்து புதிய மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்தவர்களிடம் ஒரு சிறு தொகை கட்ட வேண்டும் என்ற நியதியை ஏற்படுத்தினார்கள். இத்தொகை கொடுக்க இயலாதவர்களுக்கு இனாமாக சிகிச்சை கொடுக்கப்பட்டது. தாமே முன்வந்து அந்த தொகையை கொடுத்தவர்கள்தான் நாளுக்கு நாள் அதிகரித்தனர். மருந்துக்கும் நிர்வாகத்தின் செலவிற்கும் போக எஞ்சியதை வைத்தியர்களும் நர்ஸும் சம்பளமாக தமக்குள் பங்கிட்டு கொண்டனர். நாளடைவில் வருமானம் மூவருக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் இருந்தது. சண்முகம் நிறைவும் அமைதியும் பெற்றவனாக இருந்தான். அப்பொழுது ஒரு நாள் பகல் அடுத்த கிராமத்திலிருந்து நோயாளி ஒருவனை கவனித்துவிட்டு சண்முகம் ஸ்கூட்டரில் வந்து கொண்டிருந்தான். பவளாம்பிகை கோயில் அருகே ஐயோ என்னை துரத்துறாங்களே என்று கூச்சலிட்ட வண்ணம் ஓடி வந்த சுந்தரம் கல் ஒன்று இடறி சாலை ஓரத்தில் மடார் என்று விழுந்து விட்டான். வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கிய சண்முகம் அவனிடம் விரைந்து சென்று அவனை மெல்ல தூக்கி நிறுத்திவிட்டான். முழங்கையிலும் தோள்பட்டையிலும் சுந்தரத்திற்கு சிராய்ப்பு காயம், வலக்கால் பெருவிரல் நகம் பெயர்த்து ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. அப்பொழுதும் அவன் கையில் பிடித்து கொண்டிருந்த குச்சி மிட்டாயை விடவில்லை. என்னாச்சு, ஏன் இப்படி வந்தீங்க தம்பி? சண்முகம் விசாரித்தான். அனுதாபத்துடன் தன் மருந்து பெட்டியை சட்டென திறந்து பஞ்சு கொஞ்சம் எடுத்து கால் விரல் காயத்தை துடைத்து மருந்து போட்டு பிளாஸ்டரி துண்டுகளால் இறுக்கிச் சுற்றினான். சிராய்ப்பு காயங்களையும் துடைத்துவிட்டு மருந்து போட்டு விட்டான். அதுவரை பச்சை பிள்ளையைப் போல் குச்சி மிட்டாயை சப்பிக்கொண்டு அழுதபடி நின்றான் சுந்தரம். முடிவில் மிட்டாயை கடித்து விழுங்கிவிட்டு குச்சியை தூர எறிந்து கண்களை துடைத்து கொண்டான். காசு கொடுக்காமல் மிட்டாயை எடுத்து சாப்பிட்டேன். கடைக்காரன் அடிக்க வந்து விட்டான். ஓடி வந்தேன். பின்னாலேயே துரத்திக்கிட்டு வந்தான். மறுபடியும் அதை நினைத்து கொண்டு சுந்தரம் அழுதான். புத்தி கூர்மையும் துணிவும் நிறைந்த தாரா அம்மாளுக்கு இப்படி ஒரு பிள்ளையா? சண்முகம் உள்ளூர வேதனைப்பட்டான். நீங்கள் செய்தது தப்பில்லையா தம்பி? அம்மாவுக்கு தெரிஞ்சா கோபிக்க மாட்டாங்களா? அம்மா மட்டும் செய்யலையா? நான் செஞ்சா என்னவாம்? டாக்டர், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால உங்ககிட்ட இப்போ ஒரு ரகசியம் சொல்ல போறேன். புன்னகைத்தான் சுந்தரம். அப்படியா? மகிழ்ச்சி, சொல் கேட்கிறேன். நெருங்கி வந்து நின்ற சண்முகம் மெல்ல சிரித்தான். டாக்டர், நான் விழுந்ததும் தூக்கி நிறுத்தி காயத்துக்கு மருந்து போட்டு பிளாஸ்டரி எல்லாம் போட்டீங்க. நீங்கள் எத்தனை நல்லவர். ஆனால் அம்மாவுக்கு உங்களை பிடிக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? வேணியை நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னு அவங்களுக்கு உங்க மேல ரொம்ப ஆத்திரம். பாவம், வேணிதான் செத்து போச்சே. வியப்பும் திகைப்புமாக சண்முகம் அவனை பார்த்து கொண்டிருந்தான். அந்த கோபத்துல தான் அம்மா மாயாண்டிகிட்ட காசு கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு நெருப்பு வைக்க சொன்னாங்க. திடுக்கிட்டு போன சண்முகம் பரபரப்புடன் சுந்தரத்தின் கையை பற்றி கொண்டான். தம்பி, விவரமா சொல்லுங்க. மாயாண்டி யார்? மாயாண்டி தெரியாதா? அவன்தான் மல்லிகாவின் அண்ணன். பணத்தை வாங்கி கொண்டுதான் ஆஸ்பத்திரிக்கு நெருப்பு வச்சான். அம்மா அவனோட பேசினதை நான் தான் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருந்தேனே.
உண்மையாகவா தம்பி? சண்முகம் திகைப்பில் திணறினான். அவன் நெஞ்சு பதைபதைத்தது. அப்படியென்றால் அந்த விபத்து வேண்டுமென்றே செய்த ஒரு சதித்திட்டமா? இப்போ மறுபடியும் அம்மா நேத்து மாயாண்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்கள் புதிய ஆஸ்பத்திரி கூரைக்கு மாயாண்டி ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி பத்து மணிக்கு மேல நெருப்பு வைக்க போறான், ஜாக்கிரதை கூறிவிட்டு திரும்பி சாலையை பார்த்த சுந்தரம், ஐயோ அம்மா வராப்புல தெரியுதே, நான் ஓடிடுறேன், உங்கள்கிட்ட சொன்னது தெரிஞ்சா என்னை கொன்னுடுவாங்க. டாக்டர் ரகசியம், அவங்க கிட்ட சொல்லாதீங்க உளறி கூவிக்கொண்டு தென்னந்தோப்பு ஒற்றையடி பாதைக்குள் வேகமாக ஓடி மறைந்தான். நெற்றி மீது பூத்த வியர்வையை துடைத்து கொண்டு பதட்டமாக சாலையை பார்த்தான் சண்முகம். அவன் உடல் முழுவதும் ஆத்திரத்திலே மெல்ல நடுங்கிக் கொண்டிருந்தது. புழுதியை கிளப்பிக் கொண்டு வேகமாக தாரா ஓட்டி வந்த கார் அவனை தாண்டி சென்றது. சேக்தாவூத் மிகவும் அதிர்ந்து போனார். அவருடைய மதிப்புக்குரிய நண்பர் சதானந்தத்தின் மனைவிக்கு இத்தனை துணிவா? இவ்வளவு கொடுமையான இழிவான காரியத்தில் இறங்கும் அளவு டாக்டர் சண்முகம் மீது அவளுக்கு அத்தனை வன்மமா? பணமும் அந்தஸ்தும் இருக்கிறது என்கிற திமிரில் ஒரு பெண் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்ததை பற்றி தக்க சான்றுகளுடன் போலீசுக்கு அறிவித்து ஆவண செய்தால் மேலும் அவள் செய்ய இருக்கும் பல தவறுகளை தடுக்கலாமே. புத்தி மட்டமான சுந்தரத்தின் பேச்சை நம்பிவிடுவதா? நம்பாது நஷ்டத்தை அனுபவிப்பதா? சண்முகம் வந்து நம்மிடம் மட்டும் ரகசியமாக சொன்ன அந்த செய்தியை கேட்டு கலங்கி குழம்பி போனார். பின்னர் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்தார். ஒரு முடிவுக்கு வந்தார். ஞாயிற்றுக்கிழமை இரவு புதிய மருத்துவமனைக்கு மாயாண்டி தீ வைக்க முயன்றால் முந்தைய தீ விபத்தும் அதனால்தான் ஏற்பட்டது என்பது தெளிவாகிவிடும். அன்று இரவு மிகவும் பொறுப்பான சில ஆட்களுடன் தீயணைக்க வேண்டிய சாதனங்களுடன் புதிய மருத்துவமனை கொட்டகைக்கு சற்று தொலைவில் மறைந்து இருப்பது. மாயாண்டி வந்ததும் கையும் களவுமாக ஆட்களை விட்டு சூழ்ந்து பிடித்துக் கொள்வது. பின்னர் அடிக்கிற அடியில் ஆசாமி உண்மையை கக்க மாட்டானா? கோபத்துடன் அவர் பற்களை கடித்து கொண்டார். தமது திட்டத்தை சண்முகத்திடமும் வைத்தியநாதனிடமும் சொன்னார். அவர்கள் இருவரும் சம்மதித்தனர். அன்றைய தினம் அமாவாசை. இருள் கரேல் என்று எங்கும் அப்பிக் கொண்டு வந்தது. கொட்டகைக்கு சிறிது தொலைவில் ஆளுக்கு ஒரு டார்ச்சுடன் சுற்றுச்சுவர் அருகே படர்ந்திருந்த கள்ளிப்புதர் செடியில் பின்னால் சில ஆட்களுடன் சேக்தாவுத்தும் சண்முகமும் காத்திருந்தனர். எதிர்பக்கத்தில் ஒரு குட்டிச்சுவர் அருகே இருளில் முருகன், டாக்டர் வைத்தியநாதன், நர்ஸ் நவநீதம் முதலியோர் டார்ச் விளக்குடன் சில ஆட்களுடன் நின்றனர். காவேரியின் வீட்டு திண்ணையில் வீட்டிலிருந்த பாத்திரங்கள் அனைத்திலும் நீர் நிரம்பி தயாராக வைக்கப்பட்டிருந்தன. நெருப்பை அணைக்க தண்ணீரை மொண்டு வாரி தெளிக்க சில பாத்திரங்களும் தயாராக இருந்தன. முடிந்தவரை பாதுகாப்புகள் அனைத்தும் செய்துவிட்டு அவர்கள் அனைவரும் இரவின் பத்து மணி பொழுதை மிகவும் பதட்டமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தனர்.
நேரம் நழுவி கொண்டு போயிற்று. மணி பத்தாகியதும் சண்முகம் காதுகளை தீட்டிக்கொண்டு மூச்சை அடக்கியபடி ஒரு இலை அசைந்தாலும் உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். எங்கேயோ ஒரு ஆந்தையின் அலறல், காற்றில் அசைகின்ற மரக்கிளைகள் எழுப்பும் ஓசை, இவற்றை தவிர அந்த கருமையான இருளில் கும்மென்ற அமைதி நிலவி நின்றது. சற்று தொலைவில் லேசாக தெரிந்த புள்ளி போன்ற வெளிச்சத்தை கண்டதும் சேக்தாவூத் பரபரத்து போனார். சண்முகத்தின் விழாவிலே லேசாக தட்டினார். அது திசையை திரும்பி பார்த்த அவன் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. சுந்தரம் சொன்னது உண்மைதான். மாயாண்டி லாந்தருடன் வந்து கொண்டிருக்கிறான். எதிர்பக்கத்தில் இருந்தவர்களை எச்சரிக்க ஒரு ஆள் இருளில் நகர்ந்து அப்பால் சென்றான். எல்லோர் பார்வையும் அந்த பக்கம் திரும்பியது. புள்ளியாக தொலைவில் இருளில் மின்னிய விளக்கு வெளிச்சம் அருகில் வர அது ஒரு அரிக்கேன் லாந்தரில் இருந்து வருகிறது என்பதை புரிந்து கொண்டனர். தொடர்ந்து அருகே பலத்த காலடி ஓசையும் பலரின் பேச்சு குரலும் கேட்டன. சுற்றுச்சுவர் அருகே லாந்தர் வெளிச்சம் நெருங்கிய போதுதான் சண்முகத்தால் நன்றாக கவனிக்க முடிந்தது. ஒரு கயிற்றுக்கட்டிலை சுமந்து கொண்டு நான்கு ஆட்கள் வந்து கொண்டிருந்தனர். லாந்தரை பிடித்து ஒருவன், துணைக்கு வேறு ஒருவன். ஐயோ எரியுதே என்ற அரற்றல் கட்டிலின் மீது இருந்து புறப்பட்டது. அது ஒரு பெண்ணின் குரல். டாக்டர் ஐயா வீட்டுக்கு போன போது அவர் இன்னும் சாப்பிடக்கூட வரலை, ஆஸ்பத்திரியில் தான் இருப்பார், போய் பாருங்கோன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இங்கே இப்படி ஒரே இருட்டா இருக்கே, யாரையும் காணுமே. கட்டிலை தூக்கியவர்களில் ஒருவன் புலம்பினான். அப்படின்னா பக்கத்து டவுனுக்கு தான் போகணும், பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும், வேற வழி? இன்னொருத்தன் முனகினான். ஐயையோ, அதுக்குள்ளார நான் செத்துடுவேன், என்னை காப்பாத்துங்க ஐயா, யாராச்சும் டாக்டர் ஐயாவை தேடி கூட்டிட்டு வாங்கோ. கட்டிலில் கிடந்த உருவம் தாங்க முடியாத வேதனையில் புலம்பி அழுதது. சேக்தாவூத் சண்முகத்தின் கரத்தை ஆதரவுடன் பற்றினார். அதற்கு மேல் அவனால் இருளில் மறைந்து கொண்டிருக்க மனம் ஒப்பவில்லை. ஏதோ ஒரு அவசர கேஸ், பாவம் உதவி நாடி வந்திருக்கின்றனர். இரக்க வசப்பட்டு போனான். மெல்ல அவர்கள் பாராத வகையில் அப்பொழுதுதான் வெளியிலிருந்து வருகின்றவர்கள் போல் அவனும் நர்ஸ் நவநீதமும் டாக்டர் வைத்தியநாதனும் வெளிப்பட்டனர். யார் அங்கே, என்ன வேணும்? குரல் எழுப்பிக் கொண்டு டார்ச் வெளிச்சத்தை சுழற்றியபடி சேக்தாவூத்தும் முருகனும் முன்னே நடந்தனர். நிலைமையை ஊகித்து கொண்ட ஆள் ஒருவன் மெல்ல நழுவி சென்று கட்டிடத்திற்குள் ஓடி கதவை திறந்து பெட்ரோமாக்ஸ் விளக்கை பொருத்தினான். மண்ணெண்ணெய் ஸ்டவ்வை ஏற்றி பீங்கான் கிண்ணத்திலே தண்ணீரை சுட வைத்தாள் நர்ஸ் நவநீதம். டாக்டர் சண்முகம் கையை சோப்பு நீரில் கழுவிக்கொண்டு கோட்டை தரித்து கொண்டு மருந்து பெட்டியுடன் அருகில் விரைந்தான். பெட்ரோமாக்ஸ் விளக்கை தூக்கி கொண்டு ஓடி வந்தான் அந்த ஆள். நீங்க தான் காப்பாத்தணும் ஐயா, நெருப்பு காயம், மீன் பொறிக்கிற சட்டி எண்ணெய் மேலே வாரி இறைச்சிடுச்சு, பம்பு ஸ்டவ் காத்த கனமா அடிக்க போக வெடிச்சு போச்சு.
வீடே பத்திக்கிச்சி, ஒரு ஆளு போயாச்சு, புலம்பி அழுதான் வந்தவர்களில் ஒருவன். நர்ஸ் நவநீதம் மெல்ல துப்பட்டியை நகர்த்த முகத்தை விளக்கு வெளிச்சத்திலே பார்த்த சண்முகம் திடுக்கிட்டு போனான். நீயா அம்மா, உனக்கா இப்படி ஒரு ஆபத்து? சேக்தாவுத் திகைப்புடன் கூவினார். தாடையிலும் ஒரு பக்கத்து தோள், மார்பு, கை, தொடை என்று உடலில் பல பகுதிகளில் நெருப்பு காயம் பட்டு துடித்து கொண்டிருந்தாள். ஐயா, கையெடுத்து கும்பிடக்கூட சக்தி இல்லை. அன்னைக்கு நான் செய்த தப்புக்காக எனக்கு வைத்தியம் செய்ய மறுக்காதீங்க, காப்பாத்துங்க ஐயா. வலி தாங்க முடியலையே, எரிகிறதே, உடம்பை எரிகிறதே. கண்களில் நீர் வழிய வேதனை தாளாது கதறி துடித்தாள் மல்லிகா. டாக்டர் சண்முகம் தன்னை பலவந்தம் செய்ய முயன்று அவமானப்படுத்தியதாக குற்றம் சாட்டி அன்று அவனை ஊரார் முன் தலைகுனிய வைத்த அதே மல்லிகாதான் இன்று அவனிடம் சிகிச்சைக்கு கையேந்தி கொண்டு வந்திருக்கிறாள். இதென்ன சோதனை? சேக்தாவுத் பேசத் தோன்றாது அதிர்ந்து போய் நின்றார். நெருப்பு காயத்தின் வேதனையில் துடிக்கிற உங்க மேல விரோதம் பாராட்டுற அளவுக்கு நான் இரக்கமற்ற அரக்கன் இல்லையம்மா. பயப்படாதீங்க, கவனிக்கிறேன், ஆறுதல் கூறிய சண்முகம் வேகமாக செயல்படத் தொடங்கினான். பெட்ரோமாக்ஸ் விளக்கு வெளிச்சத்தில் கள்ளிப்பட்டி மரத்தாலான மேஜை மீது ரப்பர் விரிப்பை போட்டு அவளை மெல்ல தூக்கி கிடத்திவிட்டு வைத்தியநாதன் நோவு குறைய ஊசி மருந்தை ஏற்றினார். பின்னர் இரத்த குழாய் மூலம் குளுக்கோஸ் திரவம் செலுத்த ஆயத்தம் செய்ய தொடங்கினார். நர்ஸ் நவநீதம் வேண்டிய கருவிகளை வெந்நீரில் கொதிக்க வைத்து பரிசுத்தப்படுத்தி ஸ்டீல் தட்டில் பஞ்சு சுருள், துணி, மருந்துகளுடன் எடுத்து வந்தாள். வெந்து தொங்கிய சதையை வேகமாக கத்தரித்துவிட்டு காயமான இடத்தின் மீது மருந்துகள் போட்டு வலை துணியால் மெல்ல மூடி அவளை பாதுகாப்பாக பெஞ்சு மீது படுக்க விட்டனர். அன்று இரவு அவர்களும் யாரும் உறங்கவே இல்லை. அந்த கூரை கட்டிடத்திற்குள் மரப்பலகை படுக்கை மீது கிடந்த மல்லிகாவை காப்பாற்ற சண்முகம், டாக்டர் வைத்தியநாதனும் நர்ஸ் நவநீதமும் மிகவும் பாடுபட்டனர். சளைக்காது மாறி மாறி அவளை மிகவும் கருத்துடன் கவனித்தனர். இரண்டு நாள் கழித்துத்தான் அவள் லேசாக கண் விழித்து எல்லோரையும் பார்க்க முடிந்தது. சிறிது பேசவும் முடிந்தது. அன்று காலை அவளை பார்த்து போக சேக்தாவுத் சண்முகத்துடன் கூட அங்கு வந்திருந்தார். வெக்கமும் வேதனையும் தாளாது அவள் அவரை பார்த்து விம்மி அழுதாள். டாக்டர் சண்முகம் இத்தனை நல்லவர் என்று தெரியாமல் அவருக்கு நான் எவ்வளவு பெரிய தீங்கு நினைச்சேன். அதுக்கு தண்டனையை இப்போ அனுபவிக்கிறேன் ஐயா. உடம்பு குணமாகும் வரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி அழுவது தப்புமா? இது எதிர்பாராதது நடந்த விபத்து, இதுக்கு போய் தவறான விளக்கம் ஏன்? சண்முகம் ஆறுதலாக சொன்னான். பல பேருக்கு உதவிய ஆஸ்பத்திரிக்கு ஆத்தாவின் பெயர் வைத்திருந்தாங்க இல்லையா? அதை கொளுத்தின என் அண்ணனை ஆத்தா நெருப்புல விழுங்கிக்கிட்டா. சேக்தாவுத் திகைப்புடன் ஜாடையாக சண்முகத்தை பார்த்தார். என்னம்மா சொல்ற?
உண்மையைத்தான் சொல்றேன் ஐயா. அண்ணன் பணத்திற்காக அந்த பாதகத்தை செய்தார். மறுபடியும் இந்த ஆஸ்பத்திரிக்கும் நெருப்பு வைக்க கைக்கூலி வாங்கி கொண்டு ஒப்புக்கொண்டார். அன்னைக்கு ராத்திரிக்கு தான் அந்த வேலை நடக்க இருந்துச்சு. நல்லா குடிச்சிட்டு இருந்தார். கையோட கொஞ்சம் சாராயம் வச்சிருந்தார். இன்னும் கொஞ்சம் குடிக்கத்தான் வறுத்த மீன் வேணும்னார். செய்து கொடுக்க போனேன். ஸ்டவ் வெடிச்சு காயமாச்சு. அத்தோடவா இந்த ஆஸ்பத்திரிக்கு நெருப்பு வைக்க திட்டமிட்டு அவர் கொண்டாந்து வீட்டில் வச்சிருந்த பெட்ரோல் பத்தி அவருக்கே நெருப்பு வச்சிடுச்சு. தன்வினை தன்னை சுட்டுடுச்சு. விம்மி விம்மி அழுதாள். சண்முகம் அவளை வெகுவாக சமாதானப்படுத்தினான். ஏம்மா, உனக்கு நாங்க எல்லாம் என்ன தீங்கு செஞ்சோம்? அத்தனை பெரிய ஆஸ்பத்திரியே மூடும்படி ஆயிடுச்சே. இப்போ அது செயல்பட்டுக்கிட்டு இருந்தா உனக்கு இன்னமும் நல்ல சிகிச்சைகளை கொடுத்திருக்க முடியும் இல்லையா? துயரத்துடன் கேட்டார். பணத்துக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு தான் நானும் அண்ணனும் தகாத காரியத்தை செய்தோம். ஆனால் அந்த தாரா அம்மா நிம்மதியா இருக்காங்க. உண்மையா இது? தாரா அம்மா போதனையால் செய்த காரியங்களா அம்மா? சீக்கிரம் சொல்லு, பதறினார் சேக் தாவூத். அந்த பாவியின் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் டாக்டர் ஐயா மீது பழி சுமத்தினேன். என் அண்ணன் ஆஸ்பத்திரிக்கு நெருப்பு வச்சார். இந்த ஆஸ்பத்திரியையும் நாசப்படுத்த இருந்தார். ஆனால் கடவுள் அவரை முந்தி கொண்டார். ஏம்மா, இந்த உண்மையை நீ பயம் இல்லாமல் அவங்க முன்னால் சொல்லுவியா? என்னை படைச்ச ஆண்டவன் முன்னாடியும் சொல்லுவேன், சத்தியம். கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.